Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் செய்கிறவர். பாருங்க, அவர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். யாருக்காக கர்த்தர் இதை செய்தார் தெரியுமா? ஜெபிக்கிறவனுக்காக, கர்த்தரை தேடுகிறவனுக்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். தானியேலுக்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை சத்துரு உங்களுக்கு விரோதமாய் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்து விசுவாசத்துல உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், என் தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, அவர் செய்த காரியம் ஒரு ஆச்சரியமானது. சிங்கங்களின் வாயை அவர் கட்டி போட்டார். அந்த சிங்கங்கள் பாருங்க, அது ஒரு பசியோடு இருந்திருக்கும். அந்த சிங்கத்தை கிட்ட போனாலே அது கடித்து அந்த இடத்துல நபர் மரித்து போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். ஆனால் தேவன் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். எப்படி கட்டி போட்டார்? ஜெபிக்கிறவனுக்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். இந்த நாளில் நாம ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது, தானியேலின் தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் செய்வார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே அதை செய்தார், அவைகளின் வாயை கட்டி போட்டார். இதனால் அவன் ஜெயத்தோடு வெளியில வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் கூட இருந்து ஜெபிக்கிறவனுக்காக அவர் யுத்தம் செய்து, சத்துருக்கள் இருந்தாலும் சத்துருவே இருந்தாலும் தேவன் அவைகளின் வாயிலிருந்து உங்களை விடுவிப்பார். இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பார். இந்த நாளில் பாருங்க, உலக பல பேர் அந்த குகையில போய் இந்த சிங்க கெபில போய் மரித்திருக்கலாம். ஆனால் ஜெபிக்கிறவனோ கர்த்தரை தேடுகிறவனோ கர்த்தர் காப்பாற்றுவார். இன்னைக்கு உங்க வாழ்வை அவர் காப்பாற்றுவார். உங்க வாழ்வை நன்மைக்குரிய வாழ்வாய் மாற்றுவார். தானியேலை போல சாட்சியாய் நிற்பீர்கள். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.